வணக்கம் மக்களே, இன்னைக்கு நான் பார்க்க போகிற வீடியோஸ் எதை பற்றினா, ஆக்சுவலாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்களா, துணை முதலமைச்சர். அவர் வந்து அவங்க அவங்க அப்பாட்ட வந்து ஒரு கான்வர்சேஷன் பண்ணியிருக்காரு. அதை பற்றி ஒரு ஃபங்க்ஷனில் ஏதோ ஒரு இடத்துல மீட்டிங்கில் பேசுகிறாரு. அந்த இடத்துல பேசும்போது ஒரு விஷயம் பேசியிருப்பார். அந்த விஷயம் என்ன அப்படின்றது மட்டும் தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ப்ரோ, உதயநிதி ஸ்டாலினை பற்றி நம்ம என்ன ப்ரோ பேச போகிறோம்? அவர் ஏதோ மீட்டிங்கில் ஆயிரம் பேசுவார், ஆயிரம் மீட்டிங் போவாங்க. ஸோ அதை பற்றி நமக்கு என்ன ப்ரோ தேவை? ஏதாவது முக்கியமான இம்பார்ட்டண்டான விஷயமா இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ அதுக்காகத்தான் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பட் எல்லாத்தையும் தூக்கி போட்டு இன்னைக்கு இதுதான்டா சொல்லி ஆகணும் அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு வந்து நான் லீவ் போட்டு சரி ஓகே நம்ம டியூன் படத்தோட வீடியோ ரெடி பண்ணி வச்சுட்டோம், அதை நம்ம ரிலீஸ் பண்ணுவோம், நம்ம இன்னைக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குவோம், லீவ் ஆகிக்குவோம், சண்டே வந்து ஒர்க் பண்ணிக்குவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, இந்த மீட்டிங் பார்த்துட்டோம், இந்த மீட்டிங் பார்த்துட்டு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இப்படி சொல்லாமல் இருக்கிறது அது பெரிய ஒரு பாவம், தே தேவ குத்தமாயிருமே அப்படின்னு பேச வந்துட்டோம். ப்ரோ என்ன ப்ரோ ரொம்ப ஆவாசா இருக்குது, என்ன ப்ரோ ரொம்ப ஹைப் ஏற்றிட்டு இருக்கு, அப்படி என்ன ப்ரோ முக்கியமான விஷயம் அப்படின்னா, இதை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ, புரியாதவங்களுக்கு என்னப்பா இதே ஒன்று சொல்லிட்டு இருக்க, இதில் என்னப்பா விஷயம் இருக்குது அப்படின்ற வீடியோ. புரிஞ்சுக்கிட்டவனா இருக்கியா புரியாதவனா இருக்கியான்றது உன் கையிலே விட்டுக்கிறேன். இன்னைக்கான வீடியோ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியது என்ன, அவங்க அப்பாவுக்கு அதாவது சிஎம் அவர்களுக்கே மறுப்பு சொன்ன நோ சொன்ன ஒரு சீக்வன்ஸ் தான் இப்போ நீங்கள் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொதுவாக தலைவர் அவர்கள் என்னை அழைத்து என்ன சொன்னாலும் நான் எதிர்த்து ஒரு கேள்வி கூட பேச கேட்க மாட்டேன், எதுவுமே பேச மாட்டேன். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அப்படின்ட்டு போயிடுவேன். என்னை அழைத்து நவம்பர் பதினாலாம் தேதி நீ ஒரு நிகழ்ச்சிக்கு செல்லணும், டெல்லி வரைக்கும் போகணும், காலைல போயிட்டு முடிந்தா நைட்டே வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் முடியாது. ஏன்னா அது காரணம் தெரியாதுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவன் இப்படி சொல்ல மாட்டானே, எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டானா, நிறைய தொலைக்காட்சி பார்க்குறானா, வேற யாராவது ஃபாலோ பண்ணுறானா அப்படின்னு. இல்லை, நான் யாரையும் நீங்கள் கைத்தட்டி என்ன மாட்டி விட்டுறாதீங்க. பார்த்தாரு, முடியாது அப்படின்னு. என்ன முடியாது? என்ன வேற ஏதாவது நிகழ்ச்சி ஏதாவது கொடுத்துருக்கியா? ஆமாம் கொடுத்துருக்குறேன். நான் டெல்லி போகணும்னு சொல்கிறேன், அதை விட என்ன முக்கியமான நிகழ்ச்சி? நான் காரைக்குடி போகணும்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன நீங்கள் புரியாமல் பேசுகிறீங்க? நான் காரைக்குடி போகணும்னு சொல்கிறேன், நீங்கள் என்ன நீங்கள் புரியாமல் பேசுகிறீங்க? காரைக்குடி போறியா, எதுக்கு அப்படின்னாங்க. சுபவீ என்ன வந்து தேதி வாங்கியிருக்காங்க. ஆமாம்மா மன்னிச்சு நீ போயிட்டு வந்துரு, நான் டெல்லிக்கு வேற யாராவது அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏன் அதை குறிப்பிட்றேன்னா, இந்த நிகழ்ச்சி அவ்வளவு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. எந்த பணியாக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது என்னுடைய வாழ்நாளில் ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சியாக நான் இதில் கலந்து கொண்டிருக்கிறேன். பேசும்பொழுது எல்லாம் கு குறிப்பிட்டு சொன்னாங்க, முதல்ல துணை முதலமைச்சரே வந்திருக்கிறார், துணை முதலமைச்சரே வந்திருக்காருன்னு. நிஜமாக சொல்கிறேன், அந்த எண்ணத்தோடு நான் வரவில்லை. உங்கள் வீட்டு பிள்ளையாக, இந்த குடும்பத்தில் ஒருவனாக நான் இங்கே வந்திருக்கிறேன்.
காடை போட்டு விட்டுருங்கன்னு போட்டிங்கன்னு வைங்க, எனக்கும் சேஃப்டி. அது உண்மையாலுமே இருந்தா கூட யாரும் உங்களாண்ட வந்து எந்த கேள்வியும் கேட்க முடியாது.
நல்ல ஐடியா சார், ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
காரைக்குடி சாப்பாடுலாம் சூப்பராக இருக்கும். நான் கொடைக்கானல் போனப்பவே செட்டிநாடு காரைக்குடி இருக்கும்ல, ஸோ அந்த சாப்பாடு தான் சாப்பிட்டேன். செம்மையாக இருக்கும். அவங்களுடைய சிக்கன்லாம் பயங்கரமாக இருக்கும். சிக்கன் ரைஸ்லாம் நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஸ்பைசிஸு, அதாவது ஃபுட்டு, சவுத் இந்தியன் ஃபுட்டில் வந்து ஸ்பைசியாக ரொம்ப ருசித்து சாப்பிடக்கூடிய ஒரு உணவு அப்படின்னா செட்டிநாடு உணவுகள் உங்களுக்கு தெரியும். சூப்பராக அருமையாக இருக்கும். காரைக்குடி சமையல் தரமாக இருக்கும். காரைக்குடி சமையல் விரும்பி சாப்பிடுவேன் நான், நல்லாயிருக்கும், வாய்க்கு அக்கனையாக இருக்கும்.
காரைக்குடி காரைக்குடி கோழி குருமா, காத்திருந்து சாப்பிடத்தான் சூடு வருமா.
ஸோ இதெல்லாம் ஓகே. இப்போ எதுக்கு அப்புறம் சாப்பாடை பற்றி பேசிகிட்டு இருக்கு அப்படின்னா, காரைக்குடியை பற்றி பேசும்போது சாப்பாடை பற்றியும் பேசணும்.
காரைக்குடி பொண்ணு கரமாக பேசும்.
ஏன் அப்படின்னா காரைக்குடி தான் ரொம்ப ஸ்பெஷல், அதாவது சாப்பாடுக்கு. சினிமா இண்டஸ்ட்ரிக்கும் அது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடம் தான். பட் அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பேசுவோம். சினிமா இண்டஸ்ட்ரி இப்போ இருக்குல்ல, கோலிவுட் சினிமா உருவாயிருக்குல்ல ஒரு இடம், அந்த சினிமா க கொட்டையெல்லாம் இருக்குல்ல, சினிமாக்காரங்களாம் அங்கே கூடியிருக்காங்கல்ல, அந்த இடம் ஆக்சுவலாக கோ காரைக்குடியில் வர வேண்டியது. அது வராமல் போனதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பேசுவோம், இதில் வேண்டாம். பட் இப்போ முதலமைச்சர் அவர்கள் வந்து, அதாவது துணை முதலமைச்சர் அவர் வந்து ஏன் அவங்க அப்பாவுக்கு நோ சொன்னார் அப்படின்னா, அவங்க அப்பா கேட்டிருக்காரு டெல்லிக்கு போகணும், அதாவது சிஎம் வந்து டெல்லிக்கு போக அனுப்பியிருக்காங்க அப்படின்னா ஸோ ரொம்ப முக்கியமான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அரசியல் நகர்வுகள் அங்கே போக வேண்டியதாக இருக்கும். ஏன் போகாமல் எதுக்கு எதுக்கு நோ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக கேட்டிருக்காரு அவங்க அப்பா. ஸோ கேட்கும் போது இவர் சொல்லியிருக்காரு, ஒரே வார்த்தை தான் சொன்னார். அவங்க அப்பா அப்படியே சடன் ஆஃப் ஆகிட்டாப்ல, ஓகே நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி ஸ்டாலின் அவர்களே வாய் அடைக்க செஞ்ச ஊர் என்னடா, அப்படி என்ன ஊருக்குடா போறாரு அப்படின்னா காரைக்குடி.
நான் காரைக்குடி போகணும்னு சொல்றேன், நீங்க என்ன நீங்க புரியாம பேசுறீங்க?
காரைக்குடினா யாரா இருந்தாலும் போய் தானே ஆகணும். சாரி சாரி எச்சி திருச்சி. காரைக்குடிக்கு போகலன்னா அவன் கா போக முடியாது, எங்கேயுமே போக முடியாது. காரைக்குடிக்கு ஒருத்தன் நோ சொல்லிட்டான் அப்படின்னா சிஎம் சீட்டுக்கே அவன் நோ அப்படின்ற மாதிரி ஆயிரும்.
நான் காரைக்குடி போகணும்னு சொல்றேன், நீங்க என்ன நீங்க புரியாம பேசுறீங்க?
ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஊர் காரைக்குடின்றது. ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரி அங்கே தான் வர வேண்டியதாக இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து சென்னைக்கு மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னா அப்போ இவங்கெல்லாம் சினிமா ஃபேமிலி தான். இவங்க அப்பாவே சினிமாவில் கதாசிரியர்லாம் அந்த மாதிரி வந்து தான் படங்களில் பெரிய லெவலில் வசனம் எழுதி அதெல்லாம் வேற லெவலில் சினிமா இண்டஸ்ட்ரியை வச்சு தான் இவங்க இப்போ ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காங்க. சிஎம் சீட்லேயே உட்காந்துருக்காங்க. அப்போ அது காரைக்குடிக்கு அவங்களுக்கு ஒரு ரொம்ப தொடர்பு இருக்கும்ல. காரைக்குடி உதவி இல்லாமல் இவங்க உட்காந்துருக்க முடியாதுல்ல.
நான் காரைக்குடி போகணும்னு சொல்றேன், நீங்க என்ன நீங்க புரியாம பேசுறீங்க?
ஸோ அந்த ஒரு பாண்டிங் இருக்கும். நான் போயே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாப்புல. இது ரொம்ப யூனிக்கான விஷயம். இந்த காரைக்குடியில போகலை, இவர் என்ன அங்கே போகாமல் இருந்தால் என்ன ஆயிர போகுது? இது என்ன ப்ரோ ஒரு ஃபங்க்ஷன் போகாமல் இருந்தால் அப்படி என்ன ப்ரோ அவ்வளோ முக்கியமான விஷயம் என்ன ப்ரோ? இதுவே ப்ரோ ஒரு ஸ்டோரியாக சொல்கிறாப்புல. ஏன்னா இந்த மக்களுக்கு சிரிப்பு கைத்துட்டுவாங்க, எதை சொன்னாலும் கைத்துட்டுவாங்க, எதை பேசினாலும் கைத்துட்டுவாங்க, என்ன ஏதுன்னே புரியாது, என்ன ஏதுன்னே புரியாது. ஏன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசியா இதை பற்றி என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஐம்பதும் காப்பியங்கள் தமிழர்கள் எழுந்தது. அந்த புலமையாக படிச்சுட்டு வருவாங்க அந்த விக்கிபீடியாலேயோ இல்லை என்னது சாட் ஜிடிபியோ இல்லை புக்காகவே வாங்கி படிச்சிருவாங்க. பிழை திருத்தம் இல்லாமல் இங்கே இந்த புலவர் இதை சொன்னார், அது இந்த இடத்துல தான் சொன்னார், இந்த காப்பியங்கள் வரும், இந்த பாடல்கள் வரும், இதெல்லாம் தெளிவாக படிச்சிருப்பாங்க. அவங்களெல்லாம் நான் முட்டாள்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவ்வளோ தெளிவாக படிச்சிருக்கியே, அதெல்லாம் சாராம்சம் என்ன? ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது வணிகம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஃபுல்லாமே எல்லாமே யோசிச்சுப்பார். வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை, சீவக சிந்தாமணி, அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்லுவாங்களே, ஒன்று ஒன்று ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஐம்பெரும் காப்பியங்கள். இந்த ஐம்பெரும் காப்பியங்கள் தான் தமிழர்களுக்கு கிடைக்கப்பட்ட முக்கியமான இலக்கியம்னே சொல்கிறாங்க. இந்த இலக்கியங்களில் உள்ளே போய் தேடி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கார்பரேட் தான் இருக்கும். அதாவது இப்பைய காலத்தில் கார்பரேட், அப்பைய காலத்தில் வணிகர்கள். ஸோ இது இது குறிப்பான விஷயம். கா காவேரி பூம்பட்டினம், அப்புறம் காரைக்குடி, இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு பிளேசஸ். ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம பேசுகிறப்போ கொஞ்சம் கவனமாக தான் பேசணும். ஏன்னா எங்கேயோ இல்லை அவங்க, அதாவது வேற எங்கேயோ இருந்தெல்லாம் இங்கே வரல, இங்கேருந்து தான் எல்லா இடத்துக்கும் போயிருக்காங்க. ஸோ நம்ம முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம், இது புரிஞ்சுக்கிட்ட ஆட்கள்லாம் கரெக்டாக கேம் நகர்த்தப்படுறாங்க, அவங்க காய்கள் நகர்த்தப்படுது, அவங்களுடைய பொசிஷனில் டாப் லெவலில் ஜொலிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு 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 சதுரங்க ஆட்டம் தான். இந்த சதுரங்க ஆட்டத்தை நம்ம வெளியே இருந்து ஆடிக்கிட்டு இருக்கோம். இப்போ சதுரங்க ஆட்டத்துக்குள்ளே இருந்துட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கம் ஆடுறதும் அவங்க ஆட்கள் தான். ஸோ நம்ம நம்ம முடிவே எடுக்க முடியாது, டிசிஷனே எடுக்க முடியாது, நம்ம ஒரு பப்பட். பட் நம்ம வெளியே இருந்து ஒரு கேம் ஆட ட்ரை பண்ணணும். இவங்களுடைய பசில்ஸை மொத்தமாக கழிச்சு விட்டு நீ என்ன முதல்ல கோட்டை கோட்டை போடு அப்படின்னு நம்ம ஒரு ஒரு கேம் ஆடுறோம்.
நீ கல்லாட்ட அடைங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். ம், எல்லா கோட்டையும் அழிங்க. ம், நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன். டே அப்புக்குட்டி, நீ போய் கோட்டை போடுறா.
ஆரம்பத்தில் அவங்க போட்ட ஒரு கோடு, அவங்க இதே மாதிரி தான் ஒரு ஒரு இயற்கையாக ஒரு கட்டமைப்பு இருந்துச்சு. இந்த கட்டமைப்பில் கேம் ஆட ஆள் இல்லை, பிளேயர்ஸும் இல்லை, கிரவுண்டும் சும்மா கிடக்கு. ஸோ இந்த கிரவுண்டை அவங்க டேக் ஓவர் பண்ணி பிளே கிரவுண்டுக்கு ஒரு ஆட்களை போட்டு எதிர் டீம்லேயும் எதிர் டீமோட ஓனரும் ஆப்போசிட் ஒரு டீமோட ஓனரும் ரெண்டு டீம் ஓனரும் ஒரு ஆள் தான். ஸோ ரெண்டு பேருமே எதிர் எதிர ஒரு போட்டி நடக்கிற மாதிரி, அந்த ஜெயிக்கிற ஒரு ஆட்களுக்கு பரிசு கொடுக்குற மாதிரி, இந்த மக்கள்லாம் கொண்டாடுற மாதிரி ஒரு திருவிழா நடத்துனாங்க, காலங்காலமாக நடத்துனாங்க. அந்த கேமை தான் இப்போ நம்ம திருப்பி டேக் அவுட் பண்ணுறோம். அதாவது எதை விதைத்தாயோ, இந்த யூனிவர்சல்ஸ் எதை கிவ் பண்ணுறியோ அதை டேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவனுங்க இந்த சமூகத்துக்கும் இந்த யூனிவர்ஸ்க்கும் என்ன கொடுத்தானுங்களோ அதுதான் திருப்பியும் வரும். இப்போ முள்ள முள்ளால எடுக்கிறதுன்னு ஒரு கதை இருக்கும். அப்போ இவனுங்க இதுதான் பண்ணானுங்க, ஒரு கேம் ஆடினானுங்க, ஒரு புதுசாக ஒரு கேமை உருவாக்குனானுங்க. அந்த கேமில் இவங்களே ரோல் பண்ணாங்க, இவங்களே நடிச்சுக்கிட்டாங்க, இவங்களே பரிசும் கொடுத்துக்கிட்டாங்க, ஆஸ்கார் லெவலுக்கு கொடுத்துக்கிட்டாங்க. பட் இதெல்லாம் வெளியே இருந்து பார்க்குற கோமாளி கூட்டத்துக்குள்ளே இருக்க ஆளாக நான் இருக்க விரும்பலை. இந்த கேமை அழிச்சிட்டு புதுசாக ஒரு கேம் ஆடலாம்னு ட்ரை பண்ணுறோம்.
நீ கல்லாட்ட அடைங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். ம், எல்லா கோட்டையும் அழிங்க. ம், நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன். டே அப்புக்குட்டி, நீ போய் கோட்டை போடுறா.
இப்போ ப்ரோ, அப்போ நீங்களும் அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன ப்ரோ வித்தியாசம் அப்படின்னா, நம்ம ஓப்பன் கேம், இது ஒரு கேம் ஆடுது, வா நீயும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், நீ இந்த கேமில் ஆடினா இந்த கேமில் இந்த மாதிரி வின் பண்ணலாம், இந்த மாதிரி கிரெடிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு ஓப்பனாக இது ஒரு கேம்னு சொல்லி நம்ம ஆரம்பிக்க போகிறோம். நம்ம சைடில் அவனுங்க இது ஒரு கேம்னே சொல்ல மாட்டானுங்க, இங்கே ஒரு பிளே கிரவுண்ட் இருக்குன்னே சொல்ல மாட்டானுங்க, நீ தான் அதில் காய்கள்னே சொல்ல மாட்டானுங்க, நீ தான் அது பலிகாடான்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஆனால் எல்லாத்தையும் நடத்தி முடிச்சிருவாங்க. ஆனால் அது ஒரு கேம்.
ஸோ கண்ணுக்கு தெரியாத ஒரு கேம் அவங்க ஆடினாங்க, கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம ஒரு கேம் ஆடணும்னு சொல்கிறோம். இது நியாயமான கேம். ஏன்னா விதிப்படி ஒரு ஒரு டே ஒரு பேட்டர்னை இவங்க அப்படி உருவாக்கிட்டானுங்க. தெரிஞ்சோ தெரியாமலேயோ ஒரு பேட்டர்னை உருவாக்கிட்டாங்க. இந்த பேட்டர்னை பேட்டர்னால தான் அடிக்க முடியும். அல்கரிதத்தை அல்கரிதத்தால தான் அடிக்க முடியும். ஒரு சிஸ்டத்தை ஹேக் பண்ணணும் அப்படின்னா நம்மளும் ஒரு ஹேக்கராக மாறினா தான் அந்த சிஸ்டத்தை ஹேக் பண்ண முடியும். சிஸ்டத்தை ஹேக் பண்ண முடியல அப்படின்னா இது வந்து எப்படி அப்படின்னா, ஒரு எல்லாரையும் காப்பாற்றணும், எல்லா மனிதர்களையும் காப்பாற்றணும், நம்ம வந்து எல்லாரையும் ஒரு டிக்டேட்டர்ஷிப்லாம் அந்த ஆளுமை தன்மையில் ஒருத்தன் இருப்பான், அவனை கா அவன் வந்து முடிக்கணும், அந்த மக்களை காப்பாத்துன்னு நினைக்கிறவன் கடைசி அவனே ஒரு ஆளுமையாக மாறிடுவான். ஸோ அதை அப்படி ஆக்கிரும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு இந்த இண்டஸ்ட்ரி இவங்க உருவாக்குன அந்த ஒரு சிஸ்டத்தை அழிக்கணும் அப்படின்னா, நாம் அந்த சிஸ்டத்தை அழிக்கணும் அப்படின்னா, நம்ம அதை அழிச்சோம் அப்படின்னா நாம் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கிட்டோம்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இங்கே எதுவுமே அழிக்கவும் முடியாது, எதுவுமே உருவாக்கவும் முடியாது. இருக்கிறத மாற்றி மாற்றி ப்ளே பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ அவன் ப்ளே பண்ணது அவன் இஷ்டத்தைப்படி ஆடினான். இதுக்கப்புறம் நம்ம ஆடுறதுக்கான ஒரு கேமை நம்ம உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு ஒரு பிளேயர் சொல்லியா போடுவோம் அப்படின்னு ஓப்பன் கிரவுண்டு, ஓப்பன் டெண்டர், ஓப்பனாக பார்ட்டிசிபேட் பண்ணலாம். பட் இங்கே ஒரு கேம் ஆடுது, அதுக்கு மூளை மட்டும்தான் வேணும். பிரெயின் இருந்துச்சுன்னா செஸ் செஸ் கேம் சூப்பராக ஆடலாம், சதுரங்க ஆட்டம் சூப்பராக ஆடலாம்.
மூளை மனுஷனுக்கு மூளை அது என்ன வெளியவன் வாழ்வான்.
பட் அவன் ஆடுற சதுரங்க ஆட்டம் கிடையாது, நம்ம ஆடுற சதுரங்க ஆட்டம். எங்கேயோ போயிடுச்சுல. ஸோ புரிய வேண்டியவங்களுக்கு தான் புரியும். இதெல்லாம் ஒன்றுமே காம்ப்ளிகேட்டடான விஷயம், புரிஞ்சுக்கிறவன் மட்டும் புரிஞ்சுக்கும். அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு கேம். அவன் முடிக்க ரெடியாக இல்லை, நம்ம சைடில் இருக்கவங்க முடிக்க ரெடியாக இருக்கும். ஒரு விதி வலியதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கான அதான் அதுக்கான ஒரு அந்த பவர் ஹப் இப்படி சேஞ்ச் ஆகும்ல, அதுக்கான ஹப்பாக எங்கே நடக்க போகுது அப்படின்னா வேர்ல்டு வார். அது ஒரு பெரிய ஹப்பு. அதாவது ஆட்ட நாயகர்கள் மாறப்போகிறது, அதாவது பவர் வந்து செங்கோல் சொல்லுவாங்கல்ல, செங்கோல் மாறப்போகிற இடம். ஸோ செங்கோல் மாறப்போகிற இடத்துல அவங்களுக்குள்ள அவங்க மாற்றிக்கிட்டே ரொம்ப நாளாக கேம் ஆடிட்டாங்க. இந்த கேம் என்னன்னே தெரியாமல் வெளியே சுற்றிட்டு இருக்க ஆட்களாக நான் போக விரும்பலை. அந்த கேமுக்குள்ள நம்ம உள்ளே போடுவோம், நம்ம புகுந்து நமக்கு ஏற்ற மாதிரி இந்த கேமை கண்ட்ரோல் பண்ணுவோம். என்ன இதில் என்ன இருக்குது, எல்லாரும் தான் பண்ணுறானுங்க, இதான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, இப்போ நாமளும் தான் பண்ணணும்.
வீக்கானவங்களா ஒன்னா சேர்ந்து அவங்களை காப்பாத்திக்கிறதுக்காக கொண்டு வந்ததா சட்டம்.
ப்ரோ இந்த இலுமினாட்டின்னு சொல்கிற சீக்ரெட் சொசைட்டின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் அழிக்கிறதுக்கு ஒரு ரகசிய கும்பல்லாம் உருவாக்கணும், இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை உருவாக்க போறீங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. எல்லாம் ஓப்பனாக இருக்கும். இயற்கையில் எப்படி மூத்தோல், இளையோல், ப பழையோல், அப்புறம் மூ மூத்தவன், இப்போ ரீசெண்டாக லோக்கலாக இருந்தால மூத்தோல், ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ணாங்களோ அதை தான் நாமும் பண்ண போகிறோம். நூறு சதவீத மக்களுக்கும் நூறு சதவீத விஷயங்களை சொல்லி புரிய வைக்க முடியாது. அதில் ஜீரோ பர்சன்டேஜ் ஒன் பர்சன்டேஜ் தான் விஷயம் தெரிஞ்சவனாக இருப்பான். அதுலேயும் ஒரு சில ஆட்கள் தான் அதை இந்த நூறு பர்சன்டேஜ் இருக்க மக்களுக்கு எப்படி வழி நடத்தணும்னு சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணுவான். மித்த எல்லாருமே ஆட்டம் ஆடாம பார்ப்பாங்க, அதான் கேம் ஆட பார்ப்பாங்க. ஸோ இவ்வளோதான் விஷயம். நூறில் zero percentage zero percentage one percentage தான் அங்கேயும் ஆடுறான் இங்கேயும் ஆடுறான். புரிஞ்சுக்கோ. இப்போ எவ்வளோ மைனாரிட்டி பார்த்துக்கோ. இந்த விஷயங்கள் புரிஞ்ச ஆட்கள் உலகத்தில் எவ்வளோ மைனாரிட்டின்னு புரிஞ்சுக்கோ. சூப்பராக அவங்க ஆடிருக்காங்க, பல ஆயிரம் ஆண்டுகள் அவங்க சூப்பராக ஆடிருக்காங்க. ஸோ போதும், நீ ஆடினதெல்லாம் போதும். இப்போ ஓரமாக உட்காந்து சோத்து தின்னுட்டு வேடிக்கை பாருங்க.
வா மைக்கேல், வந்துட்டு இல்லை, உன்ன மாதிரி ரொம்ப பேர் லட்சியத்தோடு அங்கே வந்திருக்காங்க தெரியுமில்ல? Welcome.
இதுக்கப்புறம் ஆடுறது வந்து ச- சாதாரண மக்கள், கீழே இருந்து வர மக்கள் ஆடட்டும். இவங்க ஒரு கேமை ப்ளே பண்ணட்டும். அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ரீடம் இருக்குது. இந்த கேமில் வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை, எந்த ஒரு ரெஃப்லியும் இல்லை. உனக்கு அறிவை புகற்றப்படும். உனக்கு ஒருத்தனை அடித்தா அவனுக்கு வலிக்கும், அது தப்புன்னு தெரியும். அப்போ அதை பண்ணக்கூடாது. நீ பண்ணாதான் கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. ஃப்ரீடம் இருக்குது, ஆனால் அதை சரியாக பயன்படுத்தணும். இந்த ஃபீமேல் ஃப்ரீடம்னு சொல்லுவாங்கள்ல, பெண் சுதந்திரம்னு சொல்லிட்டு தவறான விஷயங்கள் நிறையா பண்ணுறாங்க. சுதந்திரம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அது சுதந்திரம்ன்றதை புரிஞ்சு உணர்ந்து அந்த சுதந்திரத்தோட அருமை புரிந்து வாழ்கிற ஆட்களாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு கட்டுப்பாடு இல்லை. இப்போ எனக்கு ஐடபிள்யூ தான் கற்பிச்சார், உனக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள். எனக்கு அது ஒரு எஜுகேட் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காரு. ஆனால் எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. உனக்கு அறிவுன்னு ஒன்று இருக்குது, அதாவது தவறாக அதை பயன்படுத்தக்கூடாது. அறிவுன்னு ஒன்று இருக்குன்னா அதை ஆக்கப்பூர்வமாக தான் பயன்படுத்தணும், எல்லாருக்கும் புரியும்படி தெரியும்படி. திருக்குறளில் கூட இதில் ஒன்று இருக்குல்ல, கற்றதை கற்பி அப்படின்ற மாதிரி. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு ஏன் சொல்கிறாங்க? ஏன்னா அவன் வந்து இல்லாதவங்க புரியாதவனுக்கும் சொல்லி புரிய வைக்கக்கூடிய ஆட்கள். இந்த உலகத்தில் நாலேஜ் is wealth. So அப்போ இதில் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இனிமேல் நம்ம ஒரு கேம் ஆடுறோம் அப்படின்னா இது இப்போ நடக்க போகிறது இல்லை, அது வேர்ல்டு வார்க்கு அப்புறம் தான் நடக்க போகிறது. அந்த கேமில் இப்போவே நம்ம பிளேயர் சொல்லி போட்டு ஆரம்பிப்போம். வார்ம் அப் பண்ணி இப்போவே நம்ம நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு வா வா மெம்பர்ஸ் சரி மெம்பர்ஸ், அப்போ தானே அப்போது கரெக்டாக இருக்கும். அப்போ போய் இல்லை ஆள் பிடிச்சிட்டு இருக்க முடியாது. பதினோரு பேர் குழு கொண்ட கிரிக்கெட் பிளேயரை தூக்கி வடிவேல் பிடிப்பாப்புல, அந்த மாதிரி போய் ஆடு பிடிக்க மாதிரி பிடிக்க வேண்டியதா, ஏறி ஏறி வண்டியில் வண்டியில்
வேற ஒண்ணு வாடகைக்கு எடுக்கிறோம். ஒரு நாலு தெருவை ரெண்டு பேரும் சேர்ந்து லோ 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 லோன்னு சுத்துறோம். நறுக்கா ஒன்பது பேரை செலக்ட் பண்ணி தூக்குறோம், ஜெயிக்கிறோம்.
நீ இதை பார்த்துக்க நீ இதை பார்த்துக்க அப்படின்ற மாதிரி சூப்பராக ஆடிட்டானுங்க. அவங்க அவங்க தரப்புல வந்து ரொம்ப ரொம்ப ஓவராக ஆடிட்டாங்க. யூனிவர்ஸில் எல்லாமே ஒரு பேலன்ஸ்டாக இருக்குது. அந்த பேலன்ஸாக இருக்கிறத அவங்களே ரெண்டு பக்கமும் ஆடுறாங்க. ஒரு கேம்னா ஒரு எதிர்கட்சி இருக்கணும், ஆளுங்கட்சி இருக்கணும். ரெண்டு பேரும் மோதிக்கிறது தான் கேம். ரெண்டு பேருமே உன் வீட்டில இருந்து ரெண்டு பிள்ளைகளை அனுப்பி விட்டு விளையாட வைக்கிறது, யார் ஜெயிச்சாலும் அவங்க அப்பா தான் சந்தோஷப்பட போறாரு. இப்போ நான் இருக்கேன், நான் ரெண்டு பிள்ளைய பத்து போடுறேன், ரெண்டு பிள்ளையும் பத்து போட்டு அது ரெண்டு பேருமே செஸ் கே செஸ் கேம் விளையாட வைக்கிறேன். அந்த செஸ் கேமில் யார் ஜெயிச்சாலும் எனக்கு தான் ஹாப்பி. ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த கேம் நான் ஆட விரும்பல. எல்லா பிள்ளைகளும் விளையாடுங்க, யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க அவங்க வெற்றி பெற்றாங்க, அதை பார்த்து நம்ம தான் சந்தோஷப்படணும். இதுதான் உண்மையான கேம். புரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இது புரியாது, பயங்கரமாக குழப்பி வச்சிருக்கேன், புரியாது. ஸோ புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா போதும். இதான் இந்த மாதிரி ஒரு கேமை கிரியேட் பண்ணுறதுக்கு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து ஃபியூச்சர் டிக் ஒரு ஒரு கேம். அவங்களுடைய ஒரு ஒரு களத்துக்குள்ள நாம் ஒரு ஆட்ட நாயகர்களாக இறங்க போகிறோம். இறங்கி அவங்க ஆட்டத்தை ஜம்சம் பண்ண போகிறோம். சிம்பிளாக ஜென்யூனான ஒரு ஆட்டம்.
நம்ம சுயநலமாவோ இல்லை தான் வாழறதுக்கோ தான் ஆள்றதுக்கோ கிடையாது. இது இது ரொம்ப காலமாக ஒரு தப்பான ஒரு அல்கரிதமாக போயிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த அல்கரிதத்தையும் மாற்றணும். ஸோ ஒரு ச ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு ஒரு பிசி வாங்குறோம். இப்போ நான் வச்சிருக்க பிசியே ரொம்ப பழைய பிசி தான். ஸோ இதோட அட்வான்ஸ் வெர்ஷன் நிறைய வந்துருச்சு. ஸோ இப்போ அதை வாங்குறதுக்கு ஏர்ன் பண்ணணும், சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம ஏர்ன் பண்ணிட்டு இருக்கோம், சம்பாரிச்ச பிறகு அப்டேட் பண்ணி பிசியை மாற்ற போகிறோம். Simple concept. ஒரு பைக் வச்சிருக்கீங்க, அந்த பைக்கில் வந்து முதல் எஃபிஜெட் நான் வச்சிருந்த ப- பழைய பைக்கு எஃபிஜெட் பைக்கில் எஃப் எஃபிஜெட்னு பழைய பைக் ஒன்று இருக்கும். இப்போ வெர்ஷன் ஃபோர் வரைக்கும் போயிடுச்சு. இனிமேல் வெர்ஷன் சிக்ஸ் செவன் அப்படின்னு போகும். அப்போது நம்ம அப்டேட் பண்ணிட்டு போயிட்டே இருந்தால் தான் நம்ம சஸ்டெயின் பண்ண முடியும். அப்போ மனித குலத்துக்கும் அப்டேட் பண்ணிகிட்டே போகணும். இதை தடுக்கப்பட்டிருக்கு பல இடங்கள்ல. இந்த பாடசாலைகள், பள்ளிக்கூடங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இதெல்லாம் ஆரம்பத்தில் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இந்த விஷயங்கள், இதெல்லாம் தெளி இலைமறை காயா இல்லாமல் டேரெக்டாக போதிச்சுட்டு இருக்கோம் இருந்திருக்காங்க, சொல்லி கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. இயற்கையாக பாட்டி தாத்தாலாம் கதைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அவங்க தடுத்து நிறுத்தி இந்த ரகசியங்களை கடத்த விடாம இங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஆக்சுவலி மீனிங் என்ன, ஹியூமனோட பர்பஸ் என்ன, அவங்களுடைய பிரெயின் பொட்டன்ஷியல் என்ன, ஹியூமன்ஸ்னால என்னெல்லாம் பண்ண முடியும், நம்மளாம் யாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் இயற்கையை கரெக்டாக கடத்தப்பட்டுருந்துச்சு. அதை தடுத்து நிறுத்தி வெறும் ஜடம், நீ பிறக்கணும், கல்யாணம் பண்ணணும், திங்கணும், தூங்கணும், பிள்ளை பெற்றுக்கணும், செத்து போகணும், இதுதான் அவன் வாழ்க்கையாக வாழ வச்சிருக்கான் பல்லாயிரம் ஆண்டுகளா. போதும், இனிமும் இப்படியே போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, என்னோட சந்ததிகளுக்கு விருப்பம் இல்லை, நான் அப்படி விட மாட்டேன். ஸோ அவங்களுக்குலாம் எல்லாத்தையும் எஜுகேட் பண்ணி பரம்பரை பரம்பரையாக அதை எஜுகேட் பண்ணு அப்படின்னு சொல்லுவேன். இதைத்தான் அவன் பண்ணான். பரம்பரை பரம்பரை ராயல் பிளட் லைன் எப்படி உருவாச்சு, அவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் ரகசியங்கள் தெரிஞ்சிச்சு. ரகசியம் அதாவது கற்றவன் மேலே ஏறி இருக்கான், கற்றாத கற்காதவன் கை கட்டி நிற்கிறான் கீழே. இது தவறான ஒரு சிஸ்டம். கற்றவன் கற்றவனோட தோள்பட்டையில போட்டு கூட்டி போகணும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் நான் சொல்றது. நான் கற்றவனா இருக்கேன் அப்படி, சாரி, இப்போ ஐடபிள்யூ கற்றவராக இருக்காரு, எனக்கு கைப்பிடிச்சு கூட்டி போறாரு. எல்லா இடத்துலையும் இல்லை, அங்கங்க கை காட்டிட்டு போறாரு. வழிப்போக்கன்னு ஒரு வார்த்தை சொல்றாருல்ல, இதெல்லாம் எவ்வளவு பெரிய வார்த்தை. அவர் முன்னாடி போயிருக்காரு, அந்த வாழையில எங்க பள்ளம் மேடுலாம் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கு. நாங்க போறப்போ இன்னமும் ஈஸியா வர்றதுக்காக நம்ம அதை கிளியர் பண்ணிட்டே போறோம். பொட்டல் காடு, அடர்ந்த காடு, அந்த காட்டை வெட்டி திருத்தி கொஞ்சம் நவட்டி நவத்தி அவர் கொஞ்சம் ஒரு ஆள் போற அளவுக்கு செஞ்சுட்டு போயிட்டாரு. அவருக்கு முன்னாடி போனவங்க நிறைய பேர் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அப்படியே ஒவ்வொரு ஆளாக பண்ணிட்டே வராங்க. இப்போ ஐடபிள்யூ வந்து கொஞ்சம் கல் முள்ளுலாம் எடுத்து விட்டுட்டு போயிருக்காரு. நாம சிமெண்ட் ரோடு போடுறோம். எனக்கு பின்னாடி வரவன் தார் ரோடு போடு, அதுக்கு பின்னாடி வரவன் இன்னமும் பயங்கரமாக லைட்டிங்லாம் வச்சு வேற லெவலில் ரொம்ப பாதுகாப்பாக போடு, அதுக்கப்புறம் காவலாளி போடு, அப்படி போட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வேவாக மாற்றணும், ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ரோடாக மாற்றணும். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணுறது தான் நம்மளுடைய ப்ராசஸ். அதான் நம்மளுடைய ப்ராசஸ், அவனோட ப்ராசஸ் கிடையாது, நம்மளோட ப்ராசஸ். அதை இன்னிலேருந்து ஆரம்பிக்கணும்னு எனக்கு தோணுச்சு, நான் பண்ணுறேன். இல்லை நேற்று இது டிக்ளேர் பண்ணியாச்சு, முடிவு பண்ணியாச்சு. பட் இன்னைக்கு வந்து இதை சொல்ல வர்றதுக்கு இன்னைக்கு வந்துருச்சு. ஸோ பண்ணுவோம், பார்க்கலாம் அவங்களா நாமளான்னு. என்னால் முடிஞ்சது நான் உங்கள்கிட்ட வந்து அவேர்னஸ் கொடுக்கறது, விஷயங்களை புரிய வைக்கிறது, என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்டாக சொல்ல முடியும். அதை நீங்கள் பிடிச்சி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எவலோபரேட் பண்ணி ஈஸியாக எளிமைப்படுத்தி மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களோ அது நல்லது. இது ரொம்ப சின்ன ப்ராசஸ் கிடையாது, பெரிய லாங் டைம் ப்ராசஸ். ஏன்னா அவனுமே அதான் பண்ணியிருக்கான். நம்ம விழுந்துட்டோம், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி விழுந்துட்டோம். பட் இது எழுந்திக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ என்ன ஒரு உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது அப்படின்னா பொருளாதார வீழ்ச்சி, அதுக்கு தொடர்ந்து பெரிய ஒரு பேண்டமிக், அதுக்கு தொடர்ந்து வேர்ல்டு வார். ஒரு மூணு ஆப்ஷன் தரமான ஆப்ஷன் கொடுத்துருக்கு. ஏன்னா மனிதன் வந்து ஒரு பூனையவே எடு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்களேன். ஒரு சந்து பக்கம் துரத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓடும் மொதல் அவங்கள பார்த்து ஒரு கட்டத்துக்கு மேலே அது ஒரு அந்த பக்கம் ஓட முடியாதுன்னு முடிவு பண்ண பிறகு அந்த பூனை நம்மளை பார்த்து எதிர்த்து சண்டை போட வரும், சீறிட்டு வரும். ஸோ ஒரு குட்டி பூனை நம்மளை சீறிக்கிட்டு வருது. நாம வந்து ஒரு சாதாரண மக்கள் கிடையாது, மனிதர்கள் கிடையாது. நம்மளுக்கு பிரபஞ்சத்தோட இணையக்கூடிய அளவுக்கு பொட்டன்ஷியல் உள்ள பிரெயின் இருக்கு. நம்மளை ரொம்ப நாளாக அடிமையாக்கி நம்மளை சுரண்டி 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 உளுந்து குனிஞ்சு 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 படுத்தேட்டான். இன்னும் தோண்டி அவனே படுத்துக்க வேண்டியதுதான். ஸோ அந்த லெவலுக்கு மனித இனத்தை கொண்டு போயிட்டானுங்க. இது ஒரு கட்டத்துக்கு மேலே அவன் கொஞ்சம் ட்ரிகர் ஆயிட்டான் அப்படின்னா வெடிக்கும். சாது மிரண்டால் காடு தாங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் சிம்பிளான வேர்டு. அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணி தான் ஆகணும். வேர்ல்டு வார்னு ஒன்று நடக்கும். அந்த வேர்ல்டு வார் நடந்த பிறகு அது அவனுக்கு சாதகமாக ஆகாமல் நமக்கு சாதகமாக கையில் பிடிக்கிறது தான் நான் சொல்லக்கூடிய பாயிண்ட். அதுக்கப்புறம் நம்மளுக்கான இயரா நம்ம இந்த உலகத்தை கரெக்டாக கட்டமைச்சு கொண்டு போகணும். சும்மா இந்த சாதாரணமான கவுன்சிலரு, வட்டச்செயலாளர், M L A, M P, C M, P M, world வேர்ல்டுக்குள்ளே ஒரு கட்டமைப்பை கொண்டு போகணும். இது இங்கிருந்து தான் ஆரம்பிக்கும், சவுத் இந்தியாவில தான் ஆரம்பிக்கும். ஒரு அந்த ஒற்றை தலைவர்கள் வந்து காப்பாற்றணும், ஒரு மயிரும் பிடுங்க, எல்லாரும் சேர்ந்து தான். ஊர் கோடி தேர் இழுத்தாதான் தேர் நவலும், ஒரு ஆள் இழுத்துட்டு போக முடியாது. ஸோ இப்போ உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் மனிதர்களும் இந்த அவேர்னஸ் இருக்க ஆட்கள் அங்கங்கே இருக்க தான் செய்கிறாங்க. நாம இதை இழுத்துட்டு போகிறோம், அவங்க கூட ஜாயின் பண்ணிப்பாங்க. இப்போ நம்ம யோசிச்சு பாருங்க, இந்த விஷயங்கள்லாம் புரிஞ்சு அவேர்னஸ் புரிஞ்சு இந்த வேர்ல்டு வார்க்கு அப்புறம் மக்களுக்கு ஒரு உண்மையை புரிய வச்சு உண்மையான ஒரு அழகான கட்டமைப்பு, ஆதியில் இருந்த கட்டமைப்பு எங்கெங்கெல்லாம் ஃபெயிலியர் ஆச்சு, எங்கெங்கெல்லாம் நம்ம ஏமாற்றப்பட்டோமோ அதை மட்டும் ஃபில்டர் பண்ணி ரொம்ப ப்ரொடெக்ஷன் ஆக்கிறோம். அதாவது ஒரு மால்வேர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மால்வேர் அட்டாக் பண்ணுது ஒரு ஒரு பிசியை. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த மால்வேர் என்ன மாதிரி வேரியேஷனாக இருக்குது, அது மாதிரி வேரியேஷன் இந்த மால்வேர் வந்து இந்த சாஃப்ட்வேர் அட்டாக் பண்ணாமல் பார்த்துக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு சிஸ்டத்தோட ஒரு கம்பெனியோட வேலை. அதை தான் நாம் பண்ண போகிறோம். இந்த ஒரு சாஃப்ட்வேர் நம்ம பில்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதில் வந்து அவங்க மால்வேர்ஸ் எப்படி வேணாலும் அதை அப்டேட் பண்ணிட்டு அட்டாக் பண்ண ட்ரை பண்ணி தான் இருப்பாங்க, நம்மளை ஹேக் பண்ண ட்ரை பண்ணி தான் இருப்பாங்க. அது அவன் வேலை மண்டு போட்டோம். பட் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரொடக்டிவாக, எவ்வளோக்கு எவ்வளோ சூப்பராக நாம மேலே எழுந்து நம்மளுடைய சாம்ராஜ்யத்தை கிரியேட் பண்ணுறோமோ அதை கிரியேட் பண்ணி தான் ஆகணும். ஸோ சாம்ராஜ்யம்னு சொல்கிறது ஒரு தப்பான ஒரு மீனிங் தான். உண்மையான சுதந்திரம், உண்மையான மனிதர்களுக்கு விடுதலை. காலைல எந்திக்கிறான்னா அவன் முடிவாக இருக்கணும். என்னோட நான் சொல்கிறேன், என்னோட மொதல் ஐடியாலஜி என்னன்னு சொல்கிறேன், என்னோட இது இது தனிப்பட்ட என்னோட விருப்பம். ஒரு மனிதன் காலையில் எந்திக்கிறான் அப்படின்னா, தூங்கி எந்திக்கிறான்னா ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டில் எந்திக்கிறான். எந்திக்கும் போது தான் அவன் சிந்திக்கவே ஆரம்பிக்கிறான், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, இன்னைக்கு இதை பண்ணலாம், இன்னைக்கு இதை பண்ண வேணாம், இன்னைக்கு இவங்களை பார்க்கலாம் இவங்களை பார்க்க வேணாம் அப்படின்னு அவன் டிசைட் பண்ணணும்.
சுதந்திரமா அவன் பிரெயினை அவன் யூஸ் பண்ணி அவன் டிசைட் பண்ணணும். இதுல எந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸும் இருக்கக்கூடாது. மனிதனுடைய மூளைக்கு இப்போ ஆகப்பெரிய ஒரு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சுதந்திரம் இருக்கக்கூடாது. மனிதன் அவன் மூளையை அவன் டிசைட் பண்ணணும். அந்த இடத்துக்கு போகணும். அதுதான் உண்மையான சுதந்திரம். ஸோ அவன் எந்திக்கிறான், அவனுக்கு தேவையான விஷயத்த பார்க்குறான், அவனுக்கு தேவையான ஆட்கள்கிட்ட பழகுறான், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவனே பண்றான். அதுக்காக திருப்பி ஒரு சாம்ராஜ்யத்தை கிரியேட் பண்ணி ஒரு ஹீரோ இருந்து ஒரு தலைவன் இருந்து ஒரு ஒரு சிம் சிம்மாசனத்துக்கு ஒரு ஆசைப்பட்டு இதெல்லாம் தப்பு. இது என்னைக்குமே ஒரு படிநிலையில தான் கொண்டு போகணும். எப்பயுமே இந்த பிரமிட் ஷேப்ல ஒரு ஒரு கட்டமைப்பு இருக்கவே கூடாது. ஒரு தலைவன் இருப்பான், அந்த தலைவனோட கட்டளையை கேட்டு எல்லாரும் செய்வாங்க, அது கிடையவே கிடையாது. எல்லா மக்களும் அந்த தலைவன் சிந்திக்கிற அளவுக்கே இருந்துட்டாங்கன்னா இங்க தலைவனுக்கு என்ன வேலை? இப்போ ஒரு பத்து பேர் தான் இந்த உலகத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் தான் சிந்திக்கிறான் அப்படின்னா அந்த பத்து பேரும் அந்த ஒன்பது பேரும் அந்த ஒருத்தனுக்கு கீழே கட்டுப்படுற மாதிரி இருக்கும். அவன் அவனுக்கு ஏற்ற மாதிரி, அவன் அறிவு யோசிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பில்லர்ல ஒரு ஆளா உட்காருவாங்க. முதல் ஒருத்தன் சிம்மாசனம் உட்காந்துருப்பான், அப்படி கே கேட்டகரி கேட்டகரியா உட்காருவான். அது இருக்கக்கூடாது. பத்து பேருமே சிந்திக்கணும், பத்து பேருமே தெரியணும். எனக்கு தெரிஞ்ச ரகசியம் பத்து பேருக்குமே தெரியணும். பத்து பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை பில்ட் பண்றாங்க அப்படின்னா, அதாவது பூமியிலே பத்து பேர் தான் இருக்காங்க, அந்த பத்து பேர் சேர்ந்து பில்ட் பண்ணாங்கன்னா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? யாரும் யாருக்கும் கீழே இல்லை மேலே இல்லை. அப்போ இங்க கீழே மேலேன்ற டிசைட் பண்றது என்ன அப்படின்னா, உனக்கு எவ்வளவு தெரியும், உனக்கு எவ்வளவு தெரியல, அறிவு. அறிவை பேஸ் பண்ணி தான் நீ மேலே நீ கீழேன்ற ஒரு படிநிலை இருக்கு. அதுவும் மேலே கீழேன்னு இல்லை, நீ ஃபர்ஸ்ட் கிளாஸ் செகண்ட் கிளாஸ் அப்படின்னு ஏறி வர ஏணிப்படி மாதிரி. ஏணியில எல்லாருமே கீழே இருந்தானே ஏறணும். ஸோ அந்த மாதிரி பரமபதம்னு வச்சுக்கோங்களேன், பரமபதம் மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த பாம்புகள்லாம் இருக்கும். ஸோ இந்த பாம்புகள்கிட்ட மாட்டாம ஏணியில ஏறி ஃபர்ஸ்ட் இடத்துல போகணும். அப்படிலாம் ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வந்து எல்லா மக்களையும் கூட்டி போய் அந்த ஃபர்ஸ்ட் இடத்துல உட்கார வச்சு அங்கிருந்து இந்த ஒன்றும் இல்லாத சூனிய நிலைக்கு போகணும். அதாவது எங்கிருந்து வந்தோமோ அங்கே போகணும். அதுதான் நம்மளுடைய கேட்டகரி, நம்மளோட வேலை. அந்த வேலையை மறந்துட்டு நம்ம என்னென்னமோ பண்ணிட்டு திரியிறோம். ஸோ இந்த ஆசை பாசங்களுக்கெல்லாம் புகுந்துக்கிட்டு நிறையா பண்ணுறோம். இது சொல்கிறப்ப உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஈஸியாக நான் சொல்லிட்டேன் ஒரு வீடியோவில். பட் இது ரொம்ப பெரிய ஒரு ப்ராசஸ். அதுக்காக ரொம்ப பெரிய ப்ராசஸ்ன்றதுக்காக அது யாராச்சும் செஞ்சு தான் ஆகணும்.
இங்க மயிலே மயிலே நான் இறகு போடாது, புட்டுங்கரும். என்னால என்ன பண்ண முடியுமோ அதை நான் தான் செஞ்சு காட்டணும்.
ஸோ அதை செய்ய பண்ணி தான் ஆகணும், முன்னெடுத்து போய் தான் ஆகணும். அது நம்மளாக இருப்போமே. ஸோ இனிஷியலாக ஒரு விஷயத்தை ஆல்ரெடி போட்டு போயிட்டாங்க எல்லாருமே. இப்போ நம்ம அதை டிக்ளேர் பண்ணுறோம். என்ன என்னோட தனிப்பட்ட முறையில் டிக்ளேர் பண்ணுறோம். இது இன்னையிலேருந்து ஆரம்பிக்கிறோம். எப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நவம்பர் ஃபோர்டீனில் செலக்ட் பண்ண ஒரு விஷயம் நவம்பர் நவம்பர் ஃபிஃப்டீனில், அதாவது இன்றைக்கி நைன் லெவன் ஆக்சுவலாக. இப்போ ஆறு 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 பதினஞ்சு ஆறு கூட்டினா நவம்பர் மாதம் பதினொன்று. இதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு number nine eleven eleven nine. ஏன்னா இயரை கூட்டினீங்கன்னா ஒன்பது. ஸோ இது ஒன்றும் புரியுதா சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாமே ஒரு ஸ்கிரிப்ட் படி தான் போயிட்டுருக்கு. இது நானே யோசிக்கலை. நீ நைன் லெவனும் இருக்குது, லெவன் நைனும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டுமே மெர்ஜ் ஆகிற ஒரு இடம். ஸோ அந்த டைமிங்கில் நம்ம எவ்வளோ பெரிய விஷயத்தை பேசுகிறோம். இது எல்லாமே ப்ரீ பிளான்ட்டாக நடக்குது. நான் தான் சொல்கிறேன்ல, நமக்கான இயராக்கள் ஓப்பன் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியுது. நம்மளுடைய ஆட்கள்லாம் எனக்கு என்ன சொல்கிற மாதிரி தோணுதுன்னா, இது உனக்கான
ரோஸ் எவ்வளவு பெரிய ஆட்டக்காரனா இருந்துட்டு போட்டான். இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு எல்லாம் அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது. இது நம்ம ஆட்டம். எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
உனக்கான டைம் ஓடு ஓடுன்னு சொல்ற மாதிரி இது நமக்கான டைம்ன்ற மாதிரி தோணுது. இதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும். அசால்ட்டாக டம்மியாக உட்காந்துட்டோம், அதிகாரமும் அந்தஸ்தும் நம்மளை அடக்குது ஒடுக்குதுன்னு உட்காந்துட்டோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம அதிகாரத்தையும் எதிர்க்கலை, அந்தஸ்தையும் எதிர்க்கலை, கார்பரேட்டையும் எதிர்க்கலை, எதையும் எதிர்க்கலை. நீ பாட்டு ஓரமாக உட்காந்து விளாடு. எங்கள் இலக்கே வேற. சும்மா அந்த councillor, M L A, M P, C M, P M, இந்த அரசியல், politics, corporates, Illuminati, secret society, agenda, royal blood line, ஓரமாக உட்காரு. இங்கே நடக்கிற ஸ்கிரிப்டே வேற. உன் ஸ்கிரிப்டுக்கும் என் ஸ்கிரிப்டுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இதை தூக்கி ஓரமாக போட்டு நீ எங்கிட்ட போய் என்னமோ பண்ணிக்க. எனக்கான சம் ஒரு வழிமுறைகளை நாங்கள் சொல்லி போயிட்டே இருக்க போகிறோம். இங்கே யாருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்கிறதுக்கும் பேசுறதுக்கும் உரிமை இருக்குது. ஆனால் மற்றவங்கள கொச்சப்படுத்தி அவங்கள கீழப்படுத்தி அவங்கள மட்டுப்படுத்தி பண்ணக்கூடாது. பட் நம்ம அது பண்ணவே இல்லையே. அப்போ நமக்கான சுதந்திரம் இருக்குல்ல, இது பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? ஸோ அன்னையிலேருந்து ஆரம்பிப்போம். சூப்பரான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா nine eleven eleven nine. So ரெண்டுமே merge ஆகிற ஒரு இடம். ரொம்ப விஷயம். ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுமே ஒன்று இணையிற இடம். இது சாதாரண விஷயம் இல்லை. நைன் லெவனுக்கும் லெவன் நைனுக்கும் இருக்க வித்தியாசம் புரியுறவங்களுக்கு தான் புரியும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் பேசினா நிறையா பேசலாம். இது லைவ் கிடையாது. ஸோ நிறையா பேசுறதுக்கு ஸோ ஒரு குறிப்பிக்கு சுருக்கும். ஏன்னா ரொம்ப வீடியோ பெருசாக போயிடுச்சுன்னா அந்த வீடியோ ரெண்டர் பண்ண முடியல. நம்ம பிசி அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இல்லை. ஸோ அதனால் அது ஃப இரநூத்தம்பது ஜிபி தான் நம்மளுடைய பிசியோட பொட்டன்ஷியல். ஸோ அதனால் அவ்வளோ ரெண்டர் பண்ண முடியாது. திணறுவாப்பில் தலைவர். அதுக்கான வீடியோ முடிச்சுக்குவோம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கன் ஆல்ல போட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு போங்க. சேனலில் மெம்பர்ஸ் ஆட் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை ஜாயின் பண்ணி மெம்பர்ஸ் ஆட் ஆகிக்கோங்க. சூப்பர் thanks super channel பண்ணால் எஸ் இன்ட்ரெஸ்ட் மட்டும் தட்டுவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். இன்னிலிருந்து நம்மளாம் விர்ச்சுவல் வாரியர் சி அது அவங்களா நம்ம
எல்லாருக்கும் வணக்கம்.
ஐடபிள்யூ இணையதள போராளிகள்னு சொல்லலாம், இன்டர்நெட் வாரியர்ஸ். ஸோ அது நல்ல ஒரு டேர்ம் தான். அவருடைய ஐடியாலஜி நம்ம எடுத்து அப்படி அதிலே ஃபாலோ பண்ணும். இன்டர்நெட் வாரியர், இன்டர்நெட்லேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம இன்டர்நெட் வாரியர்ஸ். ஸோ நம்ம வாரியர்ஸோட வேலை என்னன்னா அறிவு, அறிவை பரப்புறது தான் நம்மளோட வேலை. அறிவை எல்லாருக்கும் பரப்புங்க.
நீங்க எல்லாரும் தப்பு செஞ்சவனை மன்னிக்க சொல்றீங்க, பாதிக்கப்பட்டவனை மறந்துட சொல்றீங்க. மன்னிக்கவும் முடியல, மறக்கவும் முடியல.